Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Y R S K Mandalam bhajans பாடல் பயிற்சி குழுவின் சார்பாக எட்டாவது பாடல் எழுத்துச் சித்தர் பாலகுமார் அவர்களுடைய மெல்ல ஒரு அம்பெடுத்து என்னை கொல்லுவாய் என்னும் பாடலை இப்போது திருமதி செல்லம்மாள் அவர்கள் வழங்க இருக்கின்றார்கள். எழுத்துச் சித்தர் பாலகுமார் அவர்களை பற்றி யோகி ஒரே வார்த்தையில் அழகாக குறிப்பிட்டார். பால்குமார் is my pen. தனது எழுதுகோலாக யோகி போற்றியவர் எழுத்து சித்தர் அவர்கள். பிரபல்யமான எழுத்தாளராக இருந்து யோகியிடம் வந்தவர். ஆனால் இறுதி வரை தன் குருவை போற்றி என்றும் பகவான் யோகிராம் சுரத்குமாருடைய புகழ் பாடும் எழுத்துக்களை தந்து கொண்டிருந்தவர் நம்முடைய எழுத்து சித்தர் அவர்கள். பல்லாயிரம் பக்தர்கள் இன்றைக்கு யோகிக்கு உருவாகியிருக்கிறார்கள் என்றால் பல்லாயிரம் இளைஞர்களை யோகியை நோக்கி ஈர்த்து கொண்டு வந்தவர் நம்முடைய பாலகுமார் அவர்கள். அவருடைய எழுத்துக்கள் எத்தனையோ இளைஞர்களை திருவண்ணாமலை நோக்கி திரும்பி பார்க்க வைத்தது, யோகிக்கு அவர்களை ஆற்றுப்படுத்தியது. அந்த அளவிற்கு எழுத்து சித்தருடைய எழுத்து யோகியினுடைய யோகியினுடைய தந்தையின் பிரபஞ்ச பணிக்கு பெரிதும் உதவியது என்பது நம் சமகால வரலாறு. அவரோடு பல உரையாடல்கள் உண்டு. அப்போது சுவாமி நீ ரா ராமாயணம் பற்றி எழுதணும், மகாபாரதம் எழுதணும் என்றெல்லாம் அவரை உற்சாகப்படுத்தி இருக்கின்றார். ஒரு நவீன எழுத்தாளராக இருந்த பாலகுமார் அவர்களை நீ ராமனை பற்றி எழுத வேண்டும், மகாபாரதோடு இந்தியாவுடைய இதிகாசங்களை இயற்ற வேண்டும் என்று சொன்னார். பின்னாடி அவரிடமிருந்து மிக அற்புதமான நாவல்கள் வந்தன. யோகியை சந்தித்த பிறகு அவருடைய எழுத்திலேயே ஒரு பெரிய மாற்றம் வந்தது. அவர் எழுத்து சித்தராக உருவாகினார். அதில் ஒரு அற்புதமான பாடல் இந்த பாடல். இதில் அவருடைய அந்த ஏக்கம் துவனிக்கும். மெல்ல ஒரு அம்பெடுத்து என்னை கொல்லுவாய் ராமா, மோகமெனும் ராட்சதனை மூடி செய்வாய். இங்கு கொல்லப்பட வேண்டியது நம்முள் இருக்கிற மோகம். அந்த ராட்சதனை மூடி செய்வதற்கு மெல்ல ஒரு அம்பெடுத்து என்னை கொள்வாய். அதான் இதனுடைய அழகு. கொல்லுதற்கு முன்பு வந்து சொன்னவர் உண்டோ, உந்தன் கூர்ச்சரத்தை தாங்குதற்கு கேட்டவர் உண்டோ. வாசமிகு இளமையிலே கேட்டதில்லையே, நான் வாய் திறந்து உன் சரிதம் சொன்னதில்லையே ராமா. ராமனை பார்த்து பாடுவது போல் இருக்கு. இது இந்த யோகிராமனுக்கும் பொருந்துகின்ற விஷயம்தான். வாசமிகு இளமையிலே கேட்டதில்லையே, நான் வாய் திறந்து உன் சரிதம் சொன்னதில்லையே. அதாவது பகவான் இவர் லைஃப்பில் எது மிஸ்ஸிங்கிறத சொன்னாரோ அதை இந்த பாடல் அவரும் ஒத்துக்கிறார். கண்வெளிரி தலை நிறைத்த காலம் வந்ததே, நான் கண்டவையும் கொண்டவையும் கந்தலாச்சுதே. எத்தனையோ கொள்கைகளை நாம் தோளில் சுமந்து கொண்டிருப்போம். காலம் அவைகளை எல்லாம் கரைத்து விடும். அந்த காட்சியை எழுத்து சித்தர் அழகாக இந்த வரிகளிலே சித்தரிக்கின்றார். காதலுடன் காத்திருந்த சபரி இல்லையே, நான் கனிவுடனே பார்த்திருந்த அன்பன் இல்லையே. அப்படியே ராமாயணம் வருகிறது எழுத்து சித்தருடைய எழுத்திலே. தீயிடம் மாறி வரும் தெளிவும் இல்லை, என்னுள் உனையறையும் விபீடன சரணம் இல்லையே. அப்படியே ராமாயணம் வளர்கிறது.
வெளியுருவம் மானிடராய் ஊரறிந்தாலும் என்னுள் வெறி பிடித்த ராட்சசங்கள் இன்னும் உள்ளரே. அசுரன் ராட்சசன் என்பது மனிதர்கள் அல்ல, மனிதனுக்குள் இருக்கின்ற தன்மைகள் தான் ராட்சசத்தன்மை, அரக்கத்தன்மை. அந்த அரக்கத்தன்மை அழிக்கப்பட வேண்டும் என்கின்ற சிந்தனையை இந்த பாடல் முன்வைக்கிறது. நோகுமென கருணையுடன் பார்ப்பதென்னவோ இந்த நொய்மை மிகு வாழ்க்கையிலே சாரம் உள்ளது. ஆனாலும் பகவான் கருணையோடு பார்க்கிறார். நாளை தினம் ராவணனை வாவென்று சொன்னாய், இங்கே நான் வரவும் நீ அதனை சொல்லலாம். மிக அற்புதமான வரி. இன்று போய் நாளை வா என்று ராவணன் ஒரு இரவுக்குள் மனம் மாறி விட மாட்டானா, திருந்தி விட மாட்டானா என அவனுக்கு உயிர் பிச்சை அளிக்கின்ற அளவிற்கு அனுப்பி வைத்தவன் ராமன். அவன் அன்றே கொண்டிருக்கலாம், ஆனாலும் இன்று போய் நாளை வா, ஒரு இரவுக்குள் ஒருவேளை அவன் திருந்தி விட்டால் அவனை வீணாக கொல்ல வேண்டாம் என்கின்ற ராமனுடைய கருணை வெளிப்படுகிறது. அதை யோகியை முதன் முதலாக அவர் பார்க்க வந்தபோது கம் டுமாரோ என்கிற வார்த்தை அவருக்கு வந்திருக்கிறது. அடியனுக்கும் அதே கிடைச்சது, கம் டுமாரோ என்பதுதான். அதையே இங்கு அழகாக சொல்லுகின்றார். நாளை தினம் ராவணனை வாவனச் சொன்னால் இங்கே நான் வரவும் நீ அதனை சொல்லலாகுமோ? என்னை நீ அப்படி பண்ணலாமா? நான் உன்னுடைய அன்பன் அல்லவா, பக்தன் அல்லவா என்கின்ற ஒரு ஒரு அன்பு இதில் எட்டி பார்க்கின்றது. வில்லெடுத்து விரல் எழுத்தி நான் எடுப்பாயே ராமா, என் மரணம் வரமெனவே நீ தருவாயே ராமா. இங்கு மரணம் என்பது நம்முடைய ஆணவம், அகந்தை என்னுடைய மரணம். அது அழிக்கப்பட வேண்டும். அது ராமனுடைய அனுக்கிரகத்தால் அது நிகழ வேண்டும் என்பதை இந்த பாடல் அழகாக சொல்கிறது. நான் இருக்க உனையறியும் அறம் வளராதே ராமா, அறம் வளர அறம் வளர என்னை அழிப்பாய். தெய்வீகம் இடம்பெறும்போது இங்கிருக்கிற சின்ன மானுடம் விடைபெற்றுக் கொள்கின்றது. எனவே மனிதனை தெய்வமாக்குகின்ற கலைதான் இது. எனவே ராம பக்தி ஓங்க ஓங்க இந்த மனிதன் விடைபெற்றுக் கொண்டு அங்கு ஸ்ரீராமனே அங்கே உருவாகின்றான் என்பதை இந்த பாடல் அழகாக சொல்கிறது. குருநாதர் நீ ராமாயண எழுது என்று சொன்னதற்கு இந்த பாடலில் அந்த ராமாயணத்தை மிக அழகாக அற்புதமாக தந்திருக்கின்றார் எழுத்துச்சித்தர் அவர்கள். இந்த இனிய பாடலை உங்களுக்கு வழங்க திருமதி சரமாஷங்கள் அவர்கள் வருகின்றார்கள். Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jaya Guru Raya.
Bhagavan Shri Yogi Ramsuratkumar Maharaj கி ஜெய். ஓம். மெல்ல ஒரு அம்படுத்து என்னை கொல்லுவாய் ராமா, மோகமெனும் ராட்சசனை மூளி செய்குவாய் ராமா, மூளி செய்குவாய்.
மெல்ல ஒரு அம்படுத்து என்னை கொல்லுவாய் ராமா, மோகமெனும் ராட்சசனை மூளி செய்குவாய் ராமா, மூளி செய்குவாய். கொல்லுதற்கு முன்பு வந்து சொன்னவருண்டோ உந்தன் கூச்சரத்தை தாங்குதற்கு கேட்டவருண்டோ ராமா, கேட்டவருண்டோ. மெல்ல ஒரு அம்படுத்து என்னை கொல்லுவாய் ராமா, மோகமெனும் ராட்சசனை மூளி செய்குவாய் ராமா, மூளி செய்குவாய். வாசமிகு இளமையிலே கேட்டதில்லையே நான், வாய் திறந்து உன் சரிதம் சொன்னதில்லையே ராமா, சொன்னதில்லையே. மெல்ல ஒரு அம்படுத்து என்னை கொல்லுவாய் ராமா, மோகமெனும் ராட்சசனை மூளி செய்குவாய் ராமா, மூளி செய்குவாய். கண்வெளிரி தலை நரைத்த காலம் வந்ததே, கண்வெளிரி தலை நரைத்த காலம் வந்ததே நான் கண்டவையும் கொண்டவையும் கந்தலாச்சுதே ராமா, கந்தலாச்சுதே. மெல்ல ஒரு அம்படுத்து என்னை கொல்லுவாய் ராமா, மோகமெனும் ராட்சசனை மூலி செய்குவாய் ராமா, மூலி செய்குவாய். காதலுடன் காத்திருந்த சபரி இல்லையே, காதலுடன் காத்திருந்த சபரி இல்லையே நான் கனிவுடனே பார்த்திருந்த அனுமன் இல்லையே ராமா, அனுமன் இல்லையே. மெல்ல ஒரு அம்படுத்து என்னை கொல்லுவாய் ராமா, மோகமெனும் ராட்சசனை மூளி செய்குவாய் ராமா, மூளி செய்குவாய். தீய இடம் மாறி வரும் தெளிவும் இல்லையே என்னுள், உனையறியும் விபீடன சரணமில்லையே ராமா, சரணமில்லையே.
மெல்ல ஒரு அம்பெடுத்து என்னை கொல்லுவாய் ராமா, மோகமெனும் ராட்சசனை மூளி செய்குவாய் ராமா, மூளி செய்குவாய். வெளியுருவம் மானிடராய் ஊரறிந்தாலும் என்னுள் வெறி பிடித்த ராட்சசங்கள் இன்னும் உள்ளரே ராமா, இன்னும் உள்ளரே. மெல்ல ஒரு அம்பெடுத்து என்னை கொல்லுவாய் ராமா, மோகமெனும் ராட்சசனை மூளி செய்குவாய் ராமா, மூளி செய்குவாய். நோகுமென கருணையுடன் பார்ப்பதென்னவோ இந்த நோய்மை மிகு வாழ்க்கையிலே சாரம் உள்ளதோ ராமா, சாரம் உள்ளதோ. மெல்ல ஒரு அம்பெடுத்து என்னை கொல்லுவாய் ராமா, மோகமெனும் ராட்சசனை மூளி செய்குவாய் ராமா, மூளி செய்குவாய். நாளை தினம் ராவணனை வாவன சொன்னாய், நாளை தினம் ராவணனை வாவன சொன்னாய், இங்கே நான் வரவும் நீ அதனை சொல்லலாகுமோ ராமா, சொல்லலாகுமோ. மெல்ல ஒரு அம்பெடுத்து என்னை கொல்லுவாய் ராமா, மோகமெனும் ராட்சசனை மூளி செய்குவாய் ராமா, மூளி செய்குவாய். வில்லெடுத்து விரலழுத்தி நான் இழுப்பாயே, வில்லெடுத்து விரல் அழுத்தி நான் இழுப்பாயே ராமா, என் மரணம் வரமெனவே நீ தருவாயோ ராமா, நீ தருவாயே. மெல்ல ஒரு அம்பெடுத்து என்னை கொல்லுவாய் ராமா, மோகமெனும் ராட்சசனை மூளி செய்குவாய் ராமா, மூளி செய்குவாய். நான் இருக்கும் உனையறியும் அறம் வளராதே, நான் இருக்க உனையறியும் அறம் வளராதே ராமா, அறம் வளர அறம் வளர என்னை அழிப்பாயே ராமா, என்னை அழிப்பாயே.
மெல்ல ஒரு அம்படுத்து என்னை கொல்லுவாய் ராமா, மோகமெனும் ராட்சசனை மூளி செய்குவாய் ராமா, மூளி செய்குவாய் ராமா, மூளி செய்குவாய்.